அடிமேல் அடி வாங்கும் பார்வதி, போட்டு போட்டு பழக்கம் கமருதீன். ஸோ அதுதான் இந்த ப்ரொமோ வந்து ஃபோர் ஒன் வந்திருக்கு. என்னடா ப்ரொமோ வந்து இவ்வளோ லேட்டாக பேசுறேன், நம்மளுக்கு அதெல்லாம் மேட்டர் கிடையாது. என்ன கண்டென்ட் அது கரெக்டாக இருக்கா, அது என்னென்னலாம் பார்வதி கார்டு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பேச போகிறோம். ஸோ அதில் பார்க்குற அத்தனை பேர் லைக்கை போட்டு இந்த வீடியோக்கான கமெண்ட் ஒரு இருபது இருபத்தஞ்சு கமெண்ட்டை போட்டு தட்டி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா என் பாயிண்ட்ஸும் உங்கள் பாயிண்ட்ஸும் ஒத்து வந்துச்சுன்னா அது தெரிஞ்சிடும். ஓகேவா? ஸோ என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, டிடிஎஃப் இவங்க வாங்கக்கூடாது, இவங்க அதுக்கு தகுதியற்றவங்க அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொருத்தரும் ஒருத்தர் சொன்னாங்க. Sandra சொல்றாங்க, பார்வதியை நிறைய பேர் சொல்றாங்க. பார்வதி என்ன ஒரு ஃபேக், அவ வந்து ஒரு ட்ராமா ஆடுறா, இல்லை அந்த வீ இந்த இந்த வீக்ல அவ வந்துட்டு எந்த வேலையுமே சரியாத ஒரு தெண்ட சோறு சோம்பேறி, இதெல்லாம் எதுக்கு வா அந்த பீடை வீட்டுக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு biggboss வீட்டுக்குள்ள உள்ள இருக்குன்னே சொல்றாங்க. ஸோ அந்த வகையில் இது மக்களுக்கே தெரியும், is not deserve for B B ஹவுஸ்னு. அப்படிங்கும்போது house is deserve for T T F R and அந்த ஸ்டேஜ் ஃபினாலே ஸ்டேஜ் அதுவே தப்பு தானே. ஸோ அதனால அதெல்லாம் சொல்லும் போது உடனே பார்வதி என்ன இதெல்லாம் என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓரமாக போய் அழுக ஆரம்பிச்சுட்டு ஒப்பாரி போட ஆரம்பிச்சு. ஸோ எமோஷனல் கார்டு ஒரு நாலு கார்டு ரெடியாக வச்சிருப்பாங்க. பீட விக்டிம் கார்டாக வச்சிருக்கிறது emotional card, woman woman victim, love card, drama card, etcetera. Ration card மட்டும் தான் இன்னும் இல்லை. அது கமுதி முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்றாங்க, அது கடைய மாட்டேது. கமுதி நெட்டி எட்டி உதைக்கிறான் போடி போடின்னு சொல்லிட்டு. தவிர பாக்கி எல்லா கார்டும் அக்கா கிட்ட கிடக்கு. ஸோ இந்த வாரம் முழுக்க ட்ராமா கார்டு, எமோஷனல் கார்டு, அதுக்கான எமோஷன் சீன் வந்து பேச ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதான் வந்துட்டு சொல்லும் போது அதுவும் கம்முனி சொல்லிட்டான், எந்த வேலையும் பார்க்கறது இல்லை, இது டாஸ்க்கும் விளாண்டது கிடையாது, இது எதுக்கு டிடிஎஃப் ஜெயிச்சுக்கிட்டு தெண்டான், ஜெயிச்சாலும் இது கிடைக்கவே கூடாது கிடைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி அடிக்கிற பாயிண்ட்லாம் வந்துட்டு மாசிவா இருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு மன மகிழ்ச்சியா இருக்கு. சூப்பர்ரா போட்டு பொழங்கடா இதை, இது இதெல்லாம் பொழந்தாதான்டா சரியா வரும் அப்படி மாதிரி சூப்பரா இருக்கு. அது நான் வந்து பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப மனசுக்கு மகிழ்வா இருக்கு, மன நிறைவா இருக்கு. ஏன்னா உண்மையிலே தாங்க ஒரு சீசன்ல ஒரு கேரக்டர் எங்கேயாச்சும் ஆர்க்கு, அதுக்கு அந்த கேரக்டரோட ஆர்க்கு கொஞ்சம் மாறி கொஞ்சம் திருந்தி கொஞ்சம் அப்படி இப்படி பண்ணும். கடைசி வரையும் திருந்தாம ஒரே மாதிரி பீடை பிடிச்ச கேமா ஆடும், கேவலமா ஆடும். இதுக்கு ஒரு சப்போர்ட்டர்ஸ் ஒரு குரூப் இருக்கானுங்க பாருங்க, அவனுங்க அதுக்கும் மேல fake feminism, full and full fake feminism. நான் மற்றவங்களை என்ன கேரக்டர் அசாசினேஷன் வேணாலும் பண்ணுவேன், எல்லா ஃபேக் அலிகேஷன்ஸும் வைப்பேன், அரோரா பற்றி தப்பு தப்பாக நான் பேசுவேன். ஓகேவா? துஷார் வந்துட்டு நீ கைக்குள்ளே போட்டு வச்சுக்கிட்ட, இப்போ கமுதினை கைக்குள்ளே போட்டு வச்சுக்கிட்ட அப்படின்னு எல்லா கேவலமான வார்த்தையிலும் பயன்படுத்துவேன். ஆனால் என்ன யாரும் சொல்லக்கூடாது, அதே என்ன சொன்னால் எனக்கு அழுகு வரும். நான் வந்து அவங்கள ஏ என்னடா என்ன சொல்ற இப்படி அப்படின்னு நான் கேட்பேன், சண்டை போடணும்னு சொல்லிட்டு பீடை பார்வதியின் இந்த ஆட்டம் தலையை தூக்க அதை தலையிலே தட்டி கமருதீன் உட்கார வச்சுட்டான். ஸோ இந்த வாரம் முழுக்க டிடிஎஃப் இப்படிதான் போகுமான்னு தெரியல. இதுக்கு இடையில திரும்ப இவங்க பேச்சப்பான வானுங்க, இவனை நம்ப முடியாது. கமருதீனுக்கு வந்துட்டு பிஞ்ச் ஆஃப் சால்ட் உப்பு லைட்டாக தான் இருக்கே தவிர ரொம்ப கிடையாது. ஏன்னா அது ரொம்ப சாப்பிட்டா திரும்ப இந்த பார்வதி பீடை கிட்ட போக மாட்டான். அது என்ன நடக்கும்னு தெரில. எப்படி இருந்தாலும் உன் உன் கேம் ஆடு, நான் என் கேம் ஆடுறேன்னு சொல்லிட்டு கடைசியில் ஏதாச்சும் ஒரு டாஸ்க் வரும்போது ஒன்று சேர்ந்துக்கிட்டு மற்ற கேமுக்கு வந்துட்டு அஃபெக்ட் ஆகிற மாதிரி தான் ஒன்று பண்ணுவானுங்க. நம்ம என்ன சொல்றது, இந்த கண்டென்ட் பற்றி மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க, ஓகேவா? இந்த மாதிரி பார்வதியோட எந்த கார்டு நீங்க ரொம்ப எதிர்பார்க்குறீங்க இந்த வீக்? எமோஷனல் கார்டா, இல்லை லவ் கார்டா, இல்லை வந்துட்டு பிளாக்மெயில் கார்டா, இல்லை வந்துட்டு ரேஷன் கார்டா, இல்லை விக்டிம் கார்டா, இல்லை ஹிட்டிங் கார்டா? ஹிட்டிங் கார்டு மீன்ஸ் யாராச்சும் வந்து லைட்டாக அப்படி தொட்டுருந்தாலும் என்ன அடிச்சிட்டான் என்ன அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு மணி நேரம், அதாவது வாண்டடா போய் முட்டியில முட்டிக்கிறது, வாண்டடா போய் டிக்கில அடிச்சுக்கிறது, என்ன தானா. அதாவது எப்பயாச்சும் இந்த வீக் இந்த வீக்ல டிடிஎஃப்ல நம்மளை வந்துட்டு ஓட்டு விழுவாது, மக்களை ஒரு மாதிரி பாக்குறானுங்க, வெறுப்பத்துறானுங்க, நம்ம யாரு த மேலாச்சும் மோதிக்கிட்டு நம்மளே கையால் உடச்சிக்கிட்டு சிம்பத்தி கார்டு வாங்கிக்கலாம்னு அக்கா சிம்பத்தி கார்டை தூக்கிடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுதான் நடக்க போகுது. அப்படிலாம் மக்களே உஷாராக இருந்துக்கோங்க. இந்த வாரம் நீங்கள் உங்கள் கையில தான் இருக்குது. யார் வந்துட்டு டிடிஎஃப் ஜெயிக்கிறது உங்கள் கையில இல்லை. அட்லீஸ்ட் ஓட்டிங்கில் வந்து யாருக்கு ஓட்டு போடணும், யார் குட் பர்சன், யார் இந்த அவங்க இருந்தால் அவங்களுக்கும் அவங்களை சார்ந்தவங்களுக்கும் நல்லது அப்படிங்கிறத நல்லா யோசிச்சு எல்லாருமே நாமினேஷன் லிஸ்ட்டில் வந்துருவாங்க. ஸோ நல்லா பார்த்து ஓட்டு போடுங்க. இந்த பீடைக்கு தயவுசெய்து அதை பண்ணிடாதீங்க. உங்கள் மனசாட்சின்னு ஒன்று தோணும், இவ என்ன அப்படி பண்ணிட்டா, சொசைட்டிக்கு இவ என்ன பண்ணியிருக்கா, இந்த ஷோலையும் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு நல்லா யோசி சிந்திச்சு பாருங்க. நல்லா யோசிங்க. நான் சொல்கிற வார்த்தையை நல்லா கவனிங்க. இந்த சொசைட்டி, இந்த சமூகத்திற்கு அவ என்ன நல்ல விதமாக ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறா, ஒரு விஜேவா எடுத்து பாருங்க, ஒரு வீடியோஸ் எல்லாம் எடுத்து பாருங்க. மெரினா பீச்சில் போயிட்டு எல்லார்ட்டையும் போயிட்டு பதினெட்டு வயசு ஆயிடுச்சா, நீங்கள் என்ன பண்ணீங்க பாத்ரூம்ல, நீங்கள் எப்படி லவ்வரோட போவீங்க, லவ்வரோட போயிட்டு நெட் நெட்டில் என்ன பண்ணுவீங்க, இந்த மாதிரி ஆபாச கேள்விகள் தான் அதிகம் கேட்டிருக்காளே தவிர வேற நல்ல கேள்வி எங்கேயும் கேட்டு நான் பார்த்தது கிடையாது, ஓகேவா? ஒன்று. ரெண்டாவது, biggboss வீட்டுக்குள்ள என்ன பண்ணியிருக்கிறா, எல்லார் மேலேயும் ஸ்டாம்பிங் தான். நீ அப்படி நீ இப்படி, அவ கல் இந்த காதல் இந்த காதல் அப்படின்னு ஒரு இது வச்சுட்டு end of the end of the day ஒரு லவ் ட்ராக் ஒன்று போட்டு கேவலமான ஒரு கேம் ஆடி சிம்பத்தி கார்டு தூக்குறா. இதுதான் பண்ணியிருக்காளே தவிர ரெண்டு பக்கமும் இந்த சொசைட்டியை பொறுத்த வரைக்கும் ஒன்றுமே பண்ணாத ஜீரோ குப்பை. இந்த குப்பைக்கு சப்போர்ட் பண்ணணும்னா உங்கள் மனசாட்சி நீங்களே திறந்து என்னடா என்னடா இவ்வளோ கழுவி ஊத்துறானுங்க, இது ஒரு பக்கம் நல்லதே ஒன்றும் இல்லையாடா அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்க. ப்ரோ அவுட் சைடு வேற இன்சைடு அவுட், அதுதான் நான் கிளாரிட்டியாக கிளாரிட்டியாக சொல்லியிருக்கிறேன். ரெண்டு பக்கமும் ஒன்றும் இல்லை, உள்ளேயும் ஒன்றும் இங்கே ஒழுங்கு இல்லை, வெளிலையும் ஒழுங்கு இல்லை, அதனால சொல்கிறேன். அதனால நல்லா தெளிவுபடுத்தி உங்கள் மனசை நல்லா தொட்டு கேட்டு ஓட்டு யாருக்கு போடணும், இந்த கேரக்டர் எப்படின்னு இப்பயாச்சும் ஒரு ஒரு ஃபைனல் ஸ்டேஜில் நல்ல முடிவாக எடுங்க. புரியுதா? புரியும் நினைக்கிறேன். ஸோ அதனால் மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன இந்த கண்டென்ட்டுக்கான கமெண்ட்டுகளை மறக்காமல் ஒரு இருபது இருபத்தஞ்சு கமெண்ட்டை போட்டு விடுங்க. ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க keeripulla சேனலை. டிடிஎஃப்ல யார் வின் பண்ணால் நல்லா இருக்கும், எந்த ஒரு ஆள் டிடிஎஃப் டிக்கெட் வேணுமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களை சார்ந்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க, ஓகேவா? நான் நெக்ஸ்ட் வந்து சூப்பரான வீடியோவில் சூப்பரான லைவ் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த உங்களோட இப்படி வேறுபடுறது உங்கள் keeripulla. Tata, bye, see you again.